போட்டால் 2 நாளைக்கு வீட்டில் வீடியோ போடுவேன் அம்மா.
ரெண்டு நாளைக்கு நாளைக்கு போட மாட்டேன்.
இல்லை, முதல்ல கூட ஏன்னா 1400 புட்டு போ.
மத்தியானம் வந்து இன்னும் சாப்பிட இல்லை.
சாப்பிட்டுனா கடையில் சாப்பிட்டுறேன். அதான் ஏறாம நிற்கிறேன். உடுப்பு எங்க நல்ல வடிவாக கிடக்கு, குழந்தை மாதிரி கிடக்கு.
அம்மா நான்
வீடியோவில் வந்துட்டு
அம்மா இறால் கறி சாப்பிட்றல, இது அஞ்சாட்டன் தொட்டு தொட்டு தாக்கி வாழ்.
அம்மம்மா வாய்ப்பாங்க அப்படியே பக்கத்து. அம்மம்மா அம்மம்மா சண்டை விட்டேன். ஏன் பாமாக்களை கூட பார்க்க தருமன் வந்த ஆக்கள் மேலே கிடக்குங்க. ஒரு நாளைக்கு உங்களை வீட்டில் இப்படி இறால் செஞ்சு பாருங்க. உங்களோட சாப்பாடை தவிர ஒரு நாள் சாப்பிட பாருங்க. உங்க கொத்தும் காட்டி கொத்து ரச்சி கறியும் விட்டு இறால் கறியும் விட்டு சாப்பிட்டா வேற லோல இதாண்ட கிட்ட சாப்பாடு எங்களுக்கு.
ஆ ஆ
நீங்கள் லஞ்சம் கொடுக்குறீங்களே, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா.
நீங்கள் தேவி தேவி தேவி.
வேணுமா? ஆ.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்கே வீட்டு தான் நிற்கிறோம். ஏன் இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு இரவு சாப்பாடு வந்துட்டு நாங்கள் செய்ய போகிறோமே. நம்ம கொஞ்சம் இடக்கிட வந்துட்டு இப்போ சாப்பாடு போட போகிறோம்.
இறால் கறியும் புட்டு.
அதாவது வந்துட்டு கொஞ்சம் 2 நாளைக்கு ஒரு வெளியில் வீடியோ போட்டால் 2 நாளைக்கு வீட்டில் வீடியோ போடுவோமே அம்மா.
ரெண்டு நாளைக்கு நாளைக்கு போட மாட்டேன்.
இல்லை, அப்படிலாம் ஒரு கிளம்பையில 2 நாளைக்கு அப்படி பார்த்தீங்களோ பயப்படிடம் வீடியோ எடுக்குன்னு சொன்னாலே பயப்படிடம்.
ஆ
அப்போ வந்துட்டு இந்த இரவு சாப்பாடா வந்துட்டு என்னம்மா செய்ய போறீங்க?
நான் இன்றைக்கு இறால் குழம்பும் புட்டு.
புட்டும் இறால் குழம்பு.
இறால் குழம்பும் புட்டும் வந்துட்டு இரவுக்கு செய்ய போகிறோம் என்ன? அதாவது வந்துட்டு
ரெண்டாவது பீசன் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து இன்னும் சாப்பிட இல்லை.
சாப்பிட்டுனா கடையில் சாப்பிட்டுறேன். அதான் ஏறாம நிற்கிறேன்.
மாமா நடிப்படா.
முடியாது.
ரைஸ் சாப்பிட்டேன் கடையில். ஓகே, அந்த வேலை வந்துட்டு இப்போ நாங்கள் இரவு சாப்பாடை வந்துட்டு புட்டும் மற்றது வந்துட்டு இறால் கறியும் நாம் வந்து செய்ய போகிறோம்.
வெள்ளமா புட்டும் இறால் பிரட்டலும்.
வெள்ளமா புட்டும் இறால் பிரட்டல் நம்ம வந்து செய்ய போகிறோம் இரவு சாப்பாடா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்து தம்பி நான் திரட்டி விட்டுட்டேன். இறால் கறி காய்ச்சிருந்தா அவனு கொஞ்சம் கூட சாப்பிட்டுருவான்னு, நீ போயிட்டு விளையாடிட்டு வர நான் வீடியோ எடுத்து கூப்பிட்றேன்னு சொன்னேன். நம்ம ஆளை அனுப்பியாச்சு, இறால் தெரிய ஆளுக்கு. ஓகே, அவன் நிற்கட்டும். இப்போ நாங்கள் அந்த இறால் கறியையும் புட்டையும் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். நம்ம பார்க்கலாம்.
பாப்பா
அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
அப்படியே சொல்லு.
இப்போ அவங்க நாங்கள் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
பால்
இறாலே எந்த கலரில் அவிச்சு நீங்களே?
அவிச்சு நான் மணக்குது.
இது
வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பமில்லை, தக்காளி பழம், வெந்தயம், புளி.
கருவேப்பிலை, தக்காளி பழம், வெந்தயம், புளி, அது போட்டு பால்,
இது புட்டுக்கு. இது பால் தூள், தேங்காய்.
பால் தூள் தேங்காய் மற்றது வந்து மா மெயினாக வந்து மா சொல்ல மாதிரி
தேங்காய் எண்ணெய்.
மா
புட்டுக்கு மைய முக்கியம் என்ன?
ஆ.
புட்டண்டா தெரியும் தானே, மாவில் அவிக்கிறோண்டு
நீங்கள் சொல்லணும். சில பேர் வேற என்ன இந்த உடுப்பு எங்கால நல்ல வடிவாக கிடக்கு.
தெரியும். இதுமா நான் வச்சேனா? ம் ம்
உண்மையா குழந்தை மாதிரி கிடக்கு. ஓ, உண்மையா நல்லா கிடக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து தண்ணி உங்கொண்டு சட்டை வடிவோ.
என்ன சட்டை நல்லா இருக்கும்.
ஓ வடிவோ பாருங்க.
பாத்தியா? அம்மா பார்த்து சொல்லுவா.
ஆ
அது நல்ல சட்டை போட்டு இருக்கிறாரு.
வடி வாக்கடாக்கன்னு என்ன?
அவ சொல்லுவா, நான் வடிவா கிடக்கண்டவா.
ஓ, நல்ல வடிவா கிடக்காம்.
வடிவா கிடக்குங்க.
அம்மா அம்மம்மா காலம் சச்சிக்கோக்கு நீ சச்சி தந்த சட்டை என்னடி நீட்டா வந்தது எனக்கா?
அப்படி கேட்க.
இல்ல, அது அவன் உடம்பு கேட்ட வேகமா தைக்க கொஞ்சம் புல வரும். அப்ப வீட்டு சண்டை காலம். அம்மம்மா அம்மம்மா சண்டை வீட்டு. ஏன் சண்டை போட்டு நீங்கள் அம்மாவோட? ஆமா சொல்லுங்க அம்மா, விளக்கத்தை கேட்போம்.
அவன்
நான் இப்படி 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 வச்சு கிடக்கோ வைக்காத என்ன இருக்கும் புண்டமாக கிடக்கு படம்.
ஓ ஓ அதே சண்டை வீட்டை இன்றைக்கு வீட்டை சண்டையா ரெண்டு பேரும்.
அதான் பேசினான்.
சரி, இப்போ நாங்கள் தண்ணி கொதிக்கட்டும் பார்ப்போம் என்ன. புட்டு வந்துட்டு மாப்பிள்ளைக்கு அம்மா தண்ணியை வந்துட்டு முதல்ல போட்டுட்டேன். ஏன்னா 1400 புட்டு போடுறோம் சேனலில். நாங்கள் 1400வது புட்டாவது 401வது புட்டா இதை நாங்கள் போடுறோம் என்ன. இப்போ அம்மம்மா என்ன
இது யாரும் நம்புவிடாம இந்த
அடுப்பு வேணும் போதும்.
நம்பிடம் தானே.
ஓ
ஓ சரி,
கதையை நம்புவிட யாரும்
ஓமாண்ணே,
கணக்கு என்ன போட்டுட்டோம்.
செல்லப்படாங்க இந்த கதை.
அம்மா இப்போ நீங்கள் கறி காய்ச்ச போறீங்களே?
அம்மா
ஓ
சரி, கறிக்கு சட்டியை போட்டு மூட்டுங்களேன்.
காய்ச்சப்புறா வாங்க.
ம்
ம் கவனம்
ஏன் அது
படிக்காதே.
வெடிச்சா போகிறோம்.
எங்கே போடுறது? இந்த வயசுல போயிட்டு என்ன செய்ய போறீங்க?
ஆ தேங்காய் பொடி, தேங்காய் பொடி எடுத்தா
எடுத்து கொடு வேண்டாம்.
இது என்ன சோடா? இது கிரீன் சோடா.
அது Green soda.
ம் 100 ரூபா சோடா இல்லாத 120 ரூபா ஆக்கிட்டாங்க.
கோழி
மனுஷன் வெயில் கலகி பண்ணி குடிக்கலாம் கிடையாது. 20 ரூபா கொண்டு போனீங்க 100 ரூபாவோட சேர்த்து.
ம்
தம்பி நான் வாங்கினா மட்டும் தான் நீ சாப்பிடலாம்டா.
அதை எடுத்துட்டா உள்ள உள்ள அதை எடுத்துட்டா வெங்காயம்
ஓகே, வெங்காயம் மிளகாய் போடுங்க.
வெங்காயத்தையும் இதையும் போடணும் இங்க.
ம்
எல்லாம் உண்டாத்தான் போடணும்.
அப்போ கருவேப்பிலை எல்லாம் மண்டா போடாதே அம்மா.
அப்படித்தான் பொரிக்கணும் எல்லாம்.
சரி போடுங்க.
என்ன உடைச்சு விடாத, எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து விடுறா.
எல்லாம் சூடு
இப்போ வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பமிலை எல்லாத்தையும் அம்மம்மா நன்றாக நசுக்க, அம்மா எங்கால புட்டை குழைக்க, அங்க கறிவேப்பிலை
உள்ளிய இப்போ கருவேப்பிலை இப்போ போடாதேம்மா, கருவேப்பிலை
எனக்கு சொல்றான்
மிளகாய் வதங்க. என்னம்மா இந்த கதையை காதில் விட விடத்த மாட்டீங்களா நீங்களே?
விழுத்தேலாது.
நீ அலம்புறான்னு நாங்கள்
பாத்தீங்களா கடைசி நீங்களே சொல்றீங்க. நேரம் போல பாக்குறாங்க எப்படி சொல்லுவீங்க யோசிச்சு பாருங்க. காலநிலைகள் மாறிவிட்டன, ஒன்றும் செய்யலாத கட்டம்.
ஏன் பேசாம இருக்கிற சொல்லுவேன். நான் கரையாச்ச வாரன்.
ஆமா காய்ச்சல கறி.
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்,
ஆ
நீ பராதி போடுற
நல்லா தான் போடாது.
ஓகே, என்ன செய்யணும்? நான் கொத்தணும் பாமாக்களை உங்களை பார்க்க தடுமன் வந்தாக்கள் மாதிரி கிடக்கு.
ம் அங்கே வேண்டாம்.
என்னதை மாட்டுற
நோம்புடா புது அடுப்பு அடுப்புதான்.
அம்மா பார்க்க தடுமன் வந்தாக்கள் மாதிரி.
ஏன் நான் எனக்கு நான் இவ்வளோ காலம் நீ தான் அஞ்சு நான் புட்டை வச்சு அனுப்புறேன்.
கையை தாங்கம்மா மாப்பிள்ளை.
இது எனக்கு கருத்த டிஷர்ட்டு உங்க பாருனே அம்மா.
அப்ப துணைக்கல வெள்ளையாக்கிட்டு
அப்ப இது அதுக்கு அவன் சரி வராது.
ஓகே, நாங்கள் இந்த மாவையும் கொத்தி போட்டு மற்ற வந்து வெந்தயம் போடக்கூடாது, கைக்குமாம்மா.
இல்ல அம்மா அம்மா இதை போடணும்மா, இந்த வெந்தயத்தை கொஞ்சம். இல்லை வெந்தயம் போடணும்.
வெந்தயம் கைக்குமாம்மா.
வெந்தயம் ரொம்ப போட்டால் தானே இல்லை வயிற்றுக்கு குளிர்மை.
ஏன் ஆ
வெயில் வைக்கல.
கடைசியிலப்பா தம்பி கொஞ்சம் கொடுப்போம் சாப்பிட்றாரு. நான் சாப்பிடுறேன், வயிறு ஃபுல்லாக சாப்பாடு கிடாது.
இது வதங்கி கொண்டு வர அம்மா.
தக்காளி பழம்
புஷ் பார்த்தீங்க, தக்காளி பழம் விழுந்துட்டாங்க. கை காட்டினாங்க. இப்போ எப்படி மாட்டி நான் அப்படி கை காட்ட தக்காளி பழம் விழுந்து
அதில் கொண்டு
தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும்.
கொஞ்சம் எல்லாம் வதங்கி ஒன்று பார்ப்போம். இப்போ வந்துட்டு நல்லா வடிவா வதங்கி ஒன்று வந்துட்டாங்க பாருங்க. இறால் பிரட்டல் எப்படி செஞ்சு பாருங்க நீங்கள்.
அம்மா கருவேப்பமில்லையா போடம்மா.
ஒரு நாளைக்கு உங்களோட வீட்டில் இப்படி இறால் பிரட்டல் செஞ்சு பாருங்க.
ஒரு
உங்களோட சாப்பாடை தவிர ஒரு இடம் சாப்பிடும் பாரு நம்மளுக்கு. அப்போ டேஸ்டாக இருக்கு.
இறாலை வந்து காட்டு.
பாலை விடுவோம். பால் விளையாடி வடிவா இருக்கும் போல இருக்குமா. நீங்கள் பாலோட அடி அச்சோ அம்மா கை நடக்குங்க வந்துட்டு இப்போ எட்டு போக போ.
எனக்கு கை நடுக்கங்கள் வர இல்லை, அதுக்கு தான்.
ஆ சரி ஓகே, நல்லபடியாக கொதிக்கணும்.
சரி கொதிக்கட்டும்.
புட்டும் வந்துட்டு நல்லபடியாக கொதிக்கணும் வேணாமா
ஆமாம் உப்பு போடுனியம்மா?
இல்லை இல்லை,
அம்மா?
ஆ ஓ யார் போட்டு இது?
புட்டும் நல்லபடியாக கொதிக்கணும் வேணாம். என்னது இது? எது
இது
யாருக்கு தெரியும்?
எது?
அடுப்பு யார் போட்டு?
அடுப்பு அடுப்பு யார் போட்டது? நீங்களாம் போட்டீங்களா?
புளி
இல்லை
அப்போ
புளியடு
புளி பார்த்து விடணும்.
பே
இல்லை இப்படி நான் போட இல்லைம்மா, இந்த அடுப்பு யார் போட்டு?
அடுப்பார் போட்டது.
எனக்கு நீ தான் போட்டுட்டா பேசாம இரு.
ஓ
ஆமாம் உப்பு போட்டு நீ
இல்லை
உப்பு போடக்கூடாது.
இவ்வளோ விளிம்பிட பிறவாக்கும்.
இது பார்த்து தான் போகணும்.
ஆ கொதிக்கட்டுக்கும்.
சரிங்க.
நான் புட்டு
ஆ புட்டு இப்போ வச்சங்க அடுப்பு போட நீங்கள் புட்டுன்னு சும்மா கிடக்கு வைக்காம.
புட்டு இல்லைம்மா
உப்பு உப்பு அங்கே உப்பு
உங்களோட கொடுப்பு அப்படியே போட்டுட்டு பார்த்து போடு.
உப்பு திரட்டை உப்பு கீழே கிடக்கு பாருங்க. அந்த கவ எடுத்தாங்க. நல்ல வடிவா வந்துட்டு கறியும்
இல்லை, இவன் தண்ணியை விடுவான்.
தூள் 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 தூள்
கொதிக்கணும் மேம்மா.
ஏ இவன் தண்ணியை விட்டதும் கூட இல்லையா?
ஆமா என்ன மாமா உப்பு சொல்றீங்க?
சரி சாறு வேண்டாம்.
சாறு பின்ன எப்படியே பிரட்டி கொடுக்க போறோம்.
அம்மம்மா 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 எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி உப்பு போட்டது பாப்போம்.
ஏ அம்மா இது எல்லாரும் பார்க்கக்கூடாது.
ஓகே சரி.
அம்மா ராகரியில் நம்ம சாப்பிட்றது.
ஆ நான் சாப்பிட்டேன் எல்லாம்.
ம்
அம்மா தூள் அள்ளி போடுங்க. கறி சட்டிக்க போட்டுட்டா புட்டு பின்னாடி சாப்பிட
ம்
வேற லெவலில் இருக்கும்.
என்ன வாசம்.
அம்மா விடுதானே பார்.
அம்மா நீ
என்ன கூப்பிடாது?
அம்மா அம்மா வெயில் வகை அம்மா வீடியோல கதைக்கணும் அம்மா.
இல்லை அது கதைக்கிற சரியா நடிக்கிற படிச்சேன்.
யார் அடிச்ச உங்களுக்கு? கதை காலம் என்ன செய்றீங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய். இது விட்டா வேற ஒன்றும் தெரியா.
நாங்கள் இறால் கறி ஆட்டுறோம்.
நாங்கள் இறால் கறி காய்ச்சுறோம்.
இவ்வளோ நேரம் பூனா கறி ஆச்சுன்னு சொன்னீங்க.
இன்னைக்கு நான் தான் கறி ஆட்டினானா?
இன்றைக்கு நான் தான் கறி காய்ச்சணும்.
உங்க வீடியோ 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 பார்க்குற நான் காய்ச்சினேன்.
என்ன நம்ம எல்லாம் அம்மா எல்லாம் நானே செய்து கொண்டு வந்து நானே எல்லாத்தையும் கிட்ட வைக்கிறது.
ஆ வச்செல்லாம் காட்டுறானா தான்.
அம்மா நின்று கொண்டு அந்த அடுப்பில் வதக்கி
இப்ப அம்மம்மா என்ன சொன்னுவா? கறி காய்ச்சினா தான் தான் கறி காய்ச்சினாவா தானே.
ஓ
என்ன அந்த கதை தேவைப்படாது.
அளவெல்லாம் நான்
வீடியோல வந்துட்டு
அம்மா இறால் கறி சாப்பிட்ற இல்ல, இது அஞ்சாட்டன் தொட்டு தொட்டு நக்கி ஆள் முழுக்க நடக்குது.
நான் சாப்பிடுவேன்.
ஆ ஆமாம்மா, இந்த கறியை சொல்லுங்க, வீட்லயும் சமைச்சு பாருங்க, ஒருத்தரும் வீட்டை விட்டு போக மாட்டேன்.
அதான் புளிக்குமா?
ஆமா, நான் அதுக்கு தான் சொன்னேன், நான் புளி கொண்டாந்து வச்சுட்டு அம்மா விட்டதை ரெண்டு பேரும் இவ்வளவு எவ்வளவு புளி கிடந்து விட்டுட்டு சொல்றா, புளிக்குமா போல கிடக்கான்.
புளி கூட இல்லை பாப்பா.
பாருங்க, இதோட நாலாவது தடவை
என்னண்ணா
நல்லா இருக்கு.
புளி குடிக்குது. புளி கூடா சட்டி ரவுண்ட் அடிக்கும் புளி.
உப்பு தான் கூடக்கூடா, புளி கூடலா.
புளி புளிச்சா சாப்பிடல.
அந்த எப்படிலாத்தும் ஆகுவா
சரி ஓகே, இப்போ வந்து நல்ல வடிவா கறி கொதிச்சு புட்டு நாங்கள் அவை சொன்ன கறியெல்லாம் நல்லா கொதிச்சு புட்டு வந்துட்டு ரக்கி ஆச்சு. இங்கே பாருங்க, புட்டு நல்ல வடிவா ரக்கி வச்சு கிடக்க. இங்கால பாருங்க, ஒரு பிள்ளை ஒன்று வந்து கேரண்டி தெரியாது.
கறியை பாருங்க, கறியை வா, கறியை பாருங்க சார், எட்டி பேக்க.
கறியை பாருங்க. ஐயோ, கறியை பார்க்க என்ன செய்யுது? இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
பா கிலாவ, டேய் கிலாவ வாடா, கொண்டு வாடா கிலாவ.
அம்மா தம்பி போட்டு கொடுங்கம்மா. அம்மம்மா வாயை பாருங்க, அப்படியே பக்கத்து.
சுட்டு விட்டுட்டேன்.
அம்மம்மா வாயை பாருங்க பக்கத்து.
கொஞ்சம் நாவுறால சுட்டு போட்டேன் எனக்கு கை.
ஏன் கறி நல்லா இருக்குன்னு சொன்னதோ?
ஆ
வேறு லெவலில் கறி. ஏன் இதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க?
அப்படி
கொத்தும் காட்டி கொத்து ரச்சி கறியும் விட்டு இறால் கறியும் விட்டு சாப்பிட்டா
ஆ ஆ முகம்
பாய் பாய்.
தம்பி வாயை மெதுவாக சுடாக்கி.
இந்தா போடு வின்சு சாப்பிட்றதுக்கு
யார் சாப்பிட்றேன்?
தம்பி போடுங்க, எனக்கு போகணும் சாப்பாடு.
நான் போடுறேன் சார். இப்படி போடுறேன் இல்லை.
தம்பி அப்படியே போடக்கூடாது.
கொஞ்சமா போடு வின்சுக்கு.
ஏய்
தம்பி சாப்பிட்டு உண்மையை சொல்ல. ஒவ்வொரு நாள் போய் சொல்கிறேன் இல்லை, அம்மா சாப்பாடு நல்லா கண்டு இன்றைக்கு உண்மையை சொல்லு.
எனக்கு போட சாப்பிட மாட்டேன்.
என்ன சொல்றது? நான் உண்மையை சொன்னேன்.
என்ன சொல்றது?
கொஞ்சம் இறால் இல்லை சாப்பிட்டு குழம்பு இறால் இங்கே
இறால் சந்தை சாப்பிடணும் நல்லா கிடக்கு.
வேற ஒன்று போடு.
இப்பாங்க வேறு லோல இதாண்ட கிட்ட வச்சு சாப்பாடு எங்களுக்கு எல்லாம். ஓகே, நம்ம கையில் தூக்கி வச்சு சாப்பிட்றான்.
இங்கே
சுட சுட சாப்பிட்றோம். அப்போ தான் இப்போ சின்ன பிள்ளைங்க.
சுடுவது சாப்பிடான். கறி ரெடி.
இங்கே 10 ரூபா கொடுக்கணும் தம்பி. நீட்டாக இருக்கணும், நல்லா இருக்குன்னு சொன்னால் 10 ரூபா வந்து.
அப்பமா கதையாச்சினாலே எப்படி வந்து மினிஸ்டர் வந்துடணும்.
இங்கே கதையை கேளுங்க. அம்மம்மா வந்து 10 ரூபா காசு ஒழிச்சு வச்சுருந்தவா இவன் தண்டை கறியை சாப்பிட்டு
ஆ
கீழே வச்சு சாப்பிட
பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாலாம் 10 ரூபா ஒழிச்சு வச்சு கொடுக்க நான் பறிச்சு வச்சுக்கேன்.
ஆ சரி.
ஏன் நம்ம அப்படி செய்றீங்க? உண்மையை சொல்லணும் மாமா, யாராக இருந்தாலும்.
என்ன
நீங்கள் லஞ்சம் கொடுக்குறீங்களே, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லண்டு.
ஆறு
நல்லா கூட தம்பி
போறேன்.
அண்ணா ஒரு ஆள் தீத்திடுவாங்க.
பேக்க வச்சு சாப்பிட்டுவேன்.
சுடுது இறால் சுடுது.
சுடா சொல்லிட்டு
இல்லை இறால் சுட்டுட்டு. ரைட், சாப்பிடுங்க சாப்பிடு. பா தெரியுமோ, வீட்டில் ஃபுல்லாக வேலை செய்யும்.
தனாய் கொண்டுண்டா பின்ன இருந்துட்டு போ.
அண்ணா என்ன சொல்ல வேலை சொன்னாலும் செய்யும். பிள்ளை நல்லா கிடக்கு.
ம் அண்ணா இறால் அங்கே கொடு.
நல்லா கிடக்க சொன்னா
அண்ணா இறால் தீத்தி விடு.
சுட சுட தீத்தி விடு.
குனிஞ்சு சாப்பிடணும். இப்படி அண்ணாந்து சாப்பிடக்கூடாது.
என்ன என்ன
என் பேக்கை விழுந்துருமோ?
குனிஞ்சான் சாப்பிடணும்.
தலைமாக
நல்லா கிடக்க.
எனக்கும் பிடிக்கும்.
தரம்.
உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்து இந்த கறியை நீங்கள் வீட்டில் காய்ச்சினீங்கன்னா உங்களோட வீட்டை விட்டு ஒருத்தரும் வெளியாக போக மாட்டேன், வீட்டிலே சமைத்தாங்கன்னு சொல்லுவீங்க.
அந்த மாதிரி. ஓ.
செஞ்சு பாருங்க.
வெள்ளமா புட்டும் இறால் கறியும் சூப்பர்.
செஞ்சு பாருங்க. ஒருவேளை மாடு செஞ்சு வீட்டில் எல்லாம் ஓடின மட்டும் தான் எங்களை பொறுப்பு இல்லை. இதோட வீடு முடிச்சு கொள்வோம். பாய்.
உண்மையா நல்லா தான் கிடக்கு. பாய்.